ஒட்டுமொத்த திரையுலகத்தையுமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இன்னைக்கு அனிகா அவர்கள் வந்து வளம் வந்துட்டு இருக்கதை பார்த்து நிறைய ரசிகர்கள் யார் இது அனிகாவா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால இப்போ ரீசெண்டா போட்ட அந்த ஒரு போஸ்ட் இப்போ மக்கள் மத்தியில பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். தமிழ் இண்டஸ்ட்ரியில குழந்தை நட்சத்திரமா இன்ட்ரடியூஸ் ஆனவங்க தான் இவங்க. இன்னைக்கு நிறைய டாப்ல இருக்க ஹீரோயினி எல்லாத்துக்குமே போட்டியா வந்துட்டு இருக்காங்க. நிறைய போட்டோ ஷூட்லாம் பண்ணி அவங்களோட சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அனிகா. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல மலையாள சினிமாவில குழந்தை நட்சத்திரமா இன்ட்ரடியூஸ் ஆனது மட்டும் இல்லாம தமிழ்ல என்னை அறிந்தால், விஸ்வாசம், நானும் ரவுடி தான், மிருதன் சொல்லிட்டு எல்லா படத்துலயுமே அவங்களோட ஆக்டிங் லெவல்ல சூப்பராவே காமிச்சிருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா அஜித்தோட நடிச்ச என்னை அறிந்தால் திரைப்படம் மூலியமா அவங்களுக்கு மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பு கிடைச்சிச்சு. இன்னைக்கு அஜித்தோட ரசிகர்கள் எல்லாருமே எட்டி பார்க்கிற அளவுக்கு இவங்களோட வளர்ச்சி இருந்துட்டு இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா இன்னைக்கு அஜித்தோட மகள் அப்படின்னு சொல்லிதான் நிறைய பேருக்கு இன்ட்ரடியூஸும் ஆகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நிலைமையில இப்போ தனுஷ் இயக்கத்துல ராயன் படத்துல முக்கிய ரோல்ல இவங்க நடிச்சிட்டு வராங்களாமா. ஒரு சில படங்களுக்கு இப்ப கமிட்டடும் ஆயிருக்காங்க. இப்படி இருக்க நிலையில நேற்றுக்கு படுக்கை அறையில கியூட்டா எடுத்த ஒரு செல்ஃபியை தான் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து கேரளா சாரி உடுத்தி ரொம்பவே ஹோம்லி லுக்ல சூப்பராவே ஹாட்டா ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் ஆச்சரியமா, சின்ன பிள்ளையா பார்த்தோம் இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டியாமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு இருக்காங்க. சோ இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.